நேற்று டெல்லியில் நடந்த அந்த CBI விசாரணையில் நிறைய மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பேசப்படாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த karur நடந்த அந்த துயரச் சம்பவம் அப்போ சட்ட ஒழுங்கினுடைய கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham அவர் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரவழைக்கப்பட்டு தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆறு மணி நேர விசாரணை, சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. இந்த விசாரணை வந்து இன்னும் முழுமையாக முடிவடையல. இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு நாள் வந்து விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காரு.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K, just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சிவமயம் முரளிதரன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், தாமரை மலரட்டும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஏழு karur நடந்த அந்த துயரச் சம்பவம், karur veluchamipuramத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. நாட்டையே உலுக்கிய அந்த துயர சம்பவம் குறித்து தான் மத்திய புலனாய்வுத்துறை தொடர்ந்து விசாரணையை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. தவெகவுடைய உயர்மட்ட நிர்வாகிகளான அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand, nirmal kumar, ஆதவ் அர்ஜுனா இப்படி இதனுடைய நீட்சியாக தான் தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுமே வந்து நேற்று CBI அலுவலகத்தில் ஆஜராகி அவருடைய விளக்கங்களுமே அளித்திருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய ஊடகங்கள்ல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் என்னென்னலாம் நடந்திருக்கு, CBI தரப்புல இருந்து என்னென்ன மாதிரியான கேள்விகள் வைக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களுமே வந்து நிறைய பத்திரிகை ஊடகங்கள் எழுதிட்டு இருக்க பார்க்க முடியுது. ஸோ இது குறித்தான முழுமையான விஷயங்களை தான் வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். நாட்டையே உலுக்கிய அந்த துயரச் சம்பவம் குறித்து தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருது. விஜய் அவர்கள் பயணித்த அந்த பிரச்சார வாகனம், அந்த பிரச்சார வாகனத்தையுமே வந்து CBI அதிகாரிகள் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கதா, இந்த மாதிரியான தொடர்ச்சியான விசாரணைகள் வந்து நடைபெற்று வருது. தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் நேற்று டெல்லியில இருக்கக்கூடிய CBI அலுவலகத்தில் அவருடைய விளக்கங்களை அளிச்சிருக்காரு. ஸோ என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதுல குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். நேற்று டெல்லியில் நடந்த அந்த CBI விசாரணையில் நிறைய மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பேசப்படாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த karur நடந்த அந்த துயரச் சம்பவம் அப்போ சட்ட ஒழுங்கினுடைய கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham அவர் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரவழைக்கப்பட்டு அவருமே வந்து நேற்று விசாரிக்கப்பட்டிருக்கார். அவரோட சேர்ந்து நிறைய உயர்மட்ட அதிகாரிகள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த விசாரணை எந்த அளவுக்கு போயிருக்கு, விஜய் என்னென்ன விளக்கங்கள் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பா உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. நேற்று பதினொன்றரை மணிக்கு CBI அலுவலகத்துக்குள்ள விஜய் அவர்கள் வந்து என்ட்ரி ஆயிருக்காரு. பதினொன்றரை மணில இருந்து கிட்டத்தட்ட ஆறு மணி வரைக்குமே வந்து அந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. இடையில ஒரு மணி நேரம் அந்த உணவு இடைவேளையை தவிர்த்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் விசாரணை நடைபெற்றிருக்கதா சொல்றாங்க. விசாரணையில குறிப்பா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு கேள்வித்தாள் மூலமாக வந்து கொஸ்டின் கொடுக்கப்பட்டு அவருடைய அந்த விளக்கங்களுமே வந்து அதுல இருந்து தான் பெறப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல் கேள்வியாக karur veluchamipuramத்துல வந்து நீங்க எதிர்பார்த்த கூட்டத்திற்கு ஏற்ப அங்க வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முதல் கேள்வியாக வச்சிருக்கதா சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து பத்திரிகை ஊடகங்கள்ல வந்த செய்தி. ஸோ நிறைய பேருக்குமே வந்து இந்த கேள்வி குறித்தான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தோணிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அன்றைய காலகட்டங்களில் நிறைய ஊடகங்களுமே இந்த கேள்விகளை தவெக தரப்பினரிடம் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஸோ அங்கே வரக்கூடிய அந்த கூட்டத்திற்கு ஏற்ப அந்த வசதிகள்லாம் செஞ்சிருந்தீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமே. ஏன்னா ஒரு பெரிய பெரிய கட்சிகள் நிறைய இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அதிமுக மாதிரியான கட்சிகள் வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு அந்த ஆர்கனைசிங்கை செஞ்சிருப்பாங்க. ஸோ தவெக தரப்புல இருந்து அது செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்விகளை அன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் வச்சிருந்த பார்க்க முடியுது. ஸோ அதைத்தான் வந்து சிபிஐமே வந்து முதல் கேள்விகளாக வச்சிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த இரண்டாவது கேள்வியாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஸோ இந்த கூட்டத்துக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இந்த பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் முன் வச்சு இதை இதனுடைய அந்த கூட்டத்திற்கான அனுமதியே வந்து அதனுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்கள் தரப்புல இருந்தும் அந்த karur மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய மதியழகன், ஸோ இவங்க ரெண்டு பேர் சார்பாகவுமே வந்து ஒரு மனு கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு எப்படி நீங்க முன் ஒரு அனுமானத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் வர்றாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு திரைப்பட நடிகராக இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட திரையினுடைய உச்சத்துல தான் இருக்காரு. இன்னைக்கு நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அவர் வர்றாரு அப்படின்னா அவரை பார்ப்பதற்காகவே வந்து பார்த்தோம்னா நிறைய கூட்டங்கள் வரும். ஸோ இதை எப்படி ஒரு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு ஒரு அனுமானத்தோட வந்து ஒரு மனு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சிபிஐமே வந்து கேள்விகளா முன் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் வந்து தொடர்ச்சியா எழுப்பப்பட்டதை பார்க்க முடியும். நிறைய ஊடக விவாதங்களையுமே இது குறித்தான கேள்விகள் வைக்கப்பட்டுச்சு. இந்த மூன்றாவது கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்வியா நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா உங்க கட்சியினுடைய சார்பில் ஒரு ட்வீட் பண்ணப்படுது, அது வந்து பன்னிரெண்டு மணிக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் பண்ணப்படுது. ஆனா விஜய் அவர்கள் அதை தாண்டி ரொம்ப காலதாமதமாக தான் வந்திருந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்விகளுமே வந்து அன்றைய காலகட்டங்களில் தவெக உறுதியான கட்சிகள் கூட அந்த கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் பார்த்தோம்னா சிபிஐமே இந்த மாதிரியான கேள்விகளை தான் முன் வச்சிருக்காங்க. நீங்க வந்து பிரச்சார கூட்டத்திற்கு ஏன் தாமதமா வந்தீங்க? ஸோ தாமதமா வந்தது மட்டும் இல்லாம இது தா அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்சி சார்பில் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ட்வீட் பண்ணப்படுது. விஜய் அவர்கள் பன்னிரெண்டு மணிக்கு karur இருக்கக்கூடிய அந்த veluchamipuramத்துல வந்து பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணப்படுது. ஸோ இதை எதிர்பார்த்து தான் மக்கள் வந்து அதிக அளவில் அங்க கூட்டம் கூடுறாங்க. அதை மட்டும் இல்லாம அந்த கூட்டம் வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு தாமதம் ஆக ஆக இன்னுமே வந்து கூட்டம் பல்ஜ் அதிகமாயிட்டே இருக்கு. அதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்க இருந்து வெளியேறுவதற்கான அந்த வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக தான் இருந்திருக்கு. ஸோ இதை முன் வச்சுதான் இந்த கேள்வியை கேட்கப்பட்டிருக்கு. பிரச்சார கூட்டத்திற்கு ஏன் தாமதமாக வந்தீங்க, கூட்டம் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சும் வாகனத்தை விட்டு இறங்கியது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே முன் வச்சிருக்காங்க. அடுத்ததாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இந்த சம்பவம் நடந்த, அதாவது Karur veluchamipuramத்துல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்திருக்காங்க, நூறுக்கும் மேற்பட்டவர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை வெளியேற்றது யார், அங்க இருந்து அந்த கரூர்ல இருந்து வெளியேற்றியது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே முன்வைக்கப்பட்டதா பத்திரிகை ஊடகங்கள்ல செய்தியாக வெளிவந்திருக்கு. இதுல குறிப்பா இந்த மத்திய புலனாய்வுத்துறை விசாரணையில வந்து குறிப்பா கவனிக்கப்பட வேண்டிய இடம் வந்து இந்த இடம் தான். அதாவது அன்றைக்கு சட்டம் ஒழுங்கினுடைய கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham அவர்களையுமே வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. நேற்று தவெக தலைவர் ஆஜரான அதே தேதியில தான் வந்து இவரையுமே வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. ஐஜி nirmal kumar ஜோஷி, davidson தேவாஸ், அதாவது சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham, ஐஜி nirmal kumar ஜோஷி இவங்களை எல்லாமே வந்து நேற்று விசாரணை பண்ணியிருக்காங்க தவெக தலைவர் விஜய் ஆஜராகனா அதே தேதியில. ஸோ இவங்களை ஏப்பா விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தவெக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு, பிரதான குற்றச்சாட்டா வைக்கப்பட்டுச்சு அன்றைய காலகட்டங்கள்ல. காவல்துறையினர் சரியாக இங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதையுமே வந்து தவெக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ இதன் அடிப்படையில தான் வந்து CBI அதிகாரிகள் நேற்று சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham, ஐஜி nirmal kumar ஜோஷி இப்படி நிறைய உயர் அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த karur துயர சம்பவம் குறித்தான விசாரணைகள் ஒருபுறம் நடந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கையில இந்த விசாரணை அமைப்பை வந்து கண்காணிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில ஒரு குழு அமைச்சிருந்தாங்க உச்சநீதிமன்றம். இதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா karur வழக்கை வந்து டில்லியில வைத்து விசாரிப்பதற்கு ஏதுவாக ஒரு முதல் தகவல் அறிக்கையுமே வந்து இந்த குழு வந்து ஓகே இந்த விசாரணை குழு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த karur சம்பவம் வழக்கு வந்து ரொம்ப வேகம் எடுக்கிறதா பார்க்க முடியுது. CBI அதிகாரிகள் தொடர்ச்சியாக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆறு மணி நேர விசாரணை, சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த davidson devasirvatham விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக இந்த வழக்கு வந்து ரொம்ப வேகம் எடுக்கிறதா பார்க்க முடியுது. அடுத்ததாக இந்த விசாரணை வந்து இன்னும் முழுமையாக முடிவடையல. இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு நாள் வந்து விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலுமே வந்து டெல்லியிலிருந்து வெளியே வந்திருக்க பார்க்க முடியுது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நேற்றையே வந்து முழுமையாக இந்த விசாரணை முடிவடையவில்லை. ஏன்னா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இந்த பொங்கல் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையுமே முன் வச்சிருக்காங்க. இதை ஏற்ற CBI அதிகாரிகள் அடுத்ததாக விஜய் அவர்கள் வந்து இன்னொரு நாள் வந்து விசாரணைக்கு ஆஜராகுமாறு வந்து CBI அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட விசாரணை வந்து என்னவாக இருக்கும், அடுத்து இந்த வழக்கு வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறத வரவிருக்கக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.